இன்றைக்கி இந்த வாழைப்பூவை வச்சு நம்ம வாழைப்பூ சில்லி பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து இந்த பெரிய பூவாக இருக்கும்ல, ஆரம்பத்தில் இந்த மாதிரி பூ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெருசுகளை மட்டும் நம்ம முதல் எடுத்துக்கிறணும். வாழைப்பூ சில்லி பண்ணுவோம். இது மாதிரி இந்த வாழைப்பூலாம் ஃபஸ்ட்டு இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய பூ, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கிடுவோம். இதுக்கு வந்து நம்ம என்ன சேர்க்கணும்னு நம்ம பார்ப்போம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கறி மசாலா பொடி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நல்லா கலக்கிக்கிடுவோம். இதில் நல்லா கலக்கி வச்சுக்குவோம். இதில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிடுவோம். நீங்கள் வேணும்னா மஞ்சக்கரோடு போடலாம், இல்லாட்டினா வெள்ளைக்கரு மட்டுமே எடுத்து போடலாம். இதை அப்படியே நல்லா கலக்கி, இது வந்து உங்களுக்கு இருக்குது மிளகாத்தூள் வந்து ரெட்டாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதே விட்டுக்கலாம். இல்லாட்டினா கொஞ்சம் கலர் பொடி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கடையில் விற்கிற மாதிரிக்கு அழகாக இருக்கும். நான் எதுவுமே சேர்க்கலை. இது நல்லா கலந்துக்கிடுவோம். நல்லா பச்சை மாவு க ப பதத்துக்கு நல்லா கலந்துருவோம். இது காஷ்மீரி சில்லி போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கலர் எனக்கு வந்துருச்சு. நீங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு அழகாக கலர் வேணும்னு சொன்னால் ரெட் ரெட் கலர் சேர்த்துக்கோங்க. இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்துருவோம். உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இது வேணுங்கிற அளவுக்கு ஆயில் போட்டுக்கோங்க. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி வறுத்து நம்ம எடுத்துக்கிடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது பாருங்க, இவ்வளோ கொஞ்சம் தோசை மாவை விட கொஞ்சம் இதாக இருந்தால் போதும். இப்படி ஊற்றும் போது இந்த கரண்டியில் வந்து இப்படி இருக்கணும். இருந்தது போட்டால் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வந்து இந்த இதை ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போடுவோம்.
நல்லா பெரிய பூவாக பார்த்து நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது சீக்கிரம் இதாயிரும். அதனால் ஒரு அடுப்பை வந்து ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே எல்லா இதையும் இதில் போட்டுருவோம். அது நல்லா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்ச நேரம் அது வேகட்டும். குயிக்காக வெந்துடும். அது நல்லா பிரட்டி போட்டாச்சு. நல்லா கலகலன்னு இதாயிடுச்சு. இதை அப்படியே எடுத்துருவோம். சீக்கிரம் எடுத்துடலாம். அடுத்தடுத்து போட்டுருவோம். அது ரொம்ப கனமாக போட்டோம். இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து ஒன்றா ஒன்றா இப்படி போட்டால் சூப்பராக இதாயிரும். கொஞ்சம் அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கிறணும். அவ்வளோதான், அது நல்லா வெந்துக்கிறட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை பிரட்டி போட்டுருவோம். அவ்வளோதான், எடுத்துருவோம். இதே மாதிரி எல்லாம் போட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். நல்லா நம்ம வாழைப்பூ சில்லி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து கொடுக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு நல்லா சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். இந்த பெரிய பூ மட்டும் நீங்கள் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. உங்கள் கமெண்ட் ரொம்ப எதிர்பார்க்குறேன். கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.